அன்பர்களே வணக்கம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பூசம் நட்சத்திரம். தன்னை அறிவது மிக மிக அவசியம். தன்னை அறிவது, நம்முடைய கண்கள் நம் முகத்தை பார்க்காது. அதற்கு தேவை ஒரு கண்ணாடி. அப்படி கண்ணாடியாக செயல்படுவதில் முதலிடம் வகிப்பது ஜோதிடம். இந்த உண்மையை நீங்கள் யாரும் மறக்கக்கூடாது. எப்படி பார்ப்பது? சான்றோர்கள் சொல்லுகின்றார்கள், ஒவ்வொருவருக்கும் ஏதேனும் ஒரு தனி சிறப்பு இருக்கும், ஏதேனும் ஒரு திறமை இருக்கும். என்ன திறமை என்று கண்டுபிடிப்பதுதான் அவசியம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு உதாரணமாக நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்லுவார்கள். ரஷ்யாவில் ஒரு இடத்தில் ஒரு பள்ளியில் ஒரு பையனுக்கு எது வரும் என்று எந்த ஆசிரியருக்குமே தெரியவில்லை. ஒரு ஆசிரியர் ஏதோ ஒரு வெறுப்பில் ஒரு வெறுப்பில் போடா என்று தள்ளிவிட்டார். நீச்சல் குளத்தில் விழுந்தான். அவன் நீந்தி வரும் அழகை பார்த்தார். இவன் நீச்சலுக்கு உரியவன் என்று கண்டுகொண்டார். இப்படி ஒரு நடந்த சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. அதேபோல் நமக்கு என்ன திறமை இருக்கிறது, இதை எப்படி கண்டுகொள்வது? கண்டுகொள்ளலாம். லக்னாதிபதி, ஒவ்வொருவருக்கும் பிறந்த இடம் லக்கணம். அந்த லக்கணத்துக்கு ஒரு அதிபதி, அந்த வீட்டுக்கு உரியவர் லக்னாதிபதி. இப்பொழுது மேஷ லக்கணம் ஒருவர் என்று சொன்னால் செவ்வாய் லக்னாதிபதி, ரிஷபம் என்று சொன்னால் சுக்கிரன், சிம்மம் என்று சொன்னால் சூரியன், கன்னி என்றால் புதன், விருச்சகம் என்றால் செவ்வாய், தனுசு குரு. எனவே அந்த லக்னாதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றான் முக்கியம். அவன் எங்கே இருக்கிறான், ஆதிபத்தியம் நான்காம் இடமா ஐந்தாம் இடமா ஏழாம் இடமா, ஏனென்றால் உயர்வு தாழ்வு காட்ட எந்த இடம், அந்த வீடு யாருக்கு சொந்தமானது, செவ்வாய்க்கா புதனுக்கா குருவுக்கா சனிக்கா? இதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
லக்னாதிபதி ஏறிய நட்சத்திரத்து அதிபதி எங்கே இருக்கிறார், அவர் ஏறிய நட்சத்திரம் என்ன, இவைகளை பார்த்து எந்த கிரகத்தினுடைய வேலை இவருக்கு பெருவாரியாக செய்கிறது என்பதை அறிந்து அதுக்கு உண்டான துறை என்ன என்பதை கண்டு அந்த துறையில் அந்த படிப்பில் இவர் சென்றால் கண்டிப்பாய் பிரகாசிப்பார். ஒரு உதாரணம், புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் கலை வருகிறது. பல கலைஞர்கள், பெயர் பெற்ற பல கலைஞர்களை நீங்கள் பாருங்கள். சுக்கிரனும் புதனும் ஒன்றாக இருப்பார்கள், நல்ல சாணத்தில் இருப்பார்கள், அல்லது ஒருவர் வீடு மாறி ஒருவர் இருப்பார்கள், அல்லது பத்துக்கு உடையவன் இவருடைய நட்சத்திரம் பெற்று இவன் பலம் பெற்று இருப்பான். இப்படி ஏதேனும் ஒன்று இருந்தே தீரும். சாஸ்திர கணக்கு தப்புவது இல்லை. எனவே நாம் அறிய வேண்டியது நம்மை காட்டும் லக்கணம், அந்த லக்கணத்துக்கு அதிபதி யாருடைய நட்சத்திரம் பெற்றான், அவன் எங்கே அமர்ந்தான், எந்த இடத்தில், அது யாருடைய வீடு, அவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றான், இப்படி இவைகளை பார்த்து நாம் தெளிவு பெற வேண்டும். ஆக ஒருவருக்கு என்ன திறமை இருக்கிறது என்பதை எளிதில் கண்டுகொள்ள முடியும். அப்படி கண்டுகொண்டு அதன் வழி முயற்சி செய்தால், விடா முயற்சி செய்தால் அந்த துறையில் அவர் பிரகாசிப்பார். அன்பர்களே, மாணவர்களுக்கு, பிறந்த குழந்தைகளுக்கு, ஏன் உங்களுக்கும் முக்கியமான ஒரு விஷயம் இது. ஏனென்றால் தன்னை பற்றி தான் அறிந்து கொள்ள முடிவதில்லை பலருக்கும். ஒரு சாதனம்தான் காட்ட வேண்டும், கண்ணாடி நம் முகத்தை காட்டுவது போல. அப்படி காட்டுகின்ற சில விஷயங்களில் முதலிடம் இந்த ஜோதிடத்திற்கே. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் அற்புதமாக ஒரு வேலையை செய்து கை நிறைய நீங்கள் சம்பாதிப்பதாக காட்டுகிறது. நல்ல நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி பழுதில்லா நல் முயற்சி. ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் காட்டும் முயற்சி, அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி எதிர்ப்பு, உங்கள் மீது வேண்டாத பழியை சுமத்துவார்கள். மறுபாதி வரவேற்பு, வாழ்த்துவார்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் நினைத்தது போலவே நடக்கிறது, சந்தோஷப்படுவீர்கள். அடுத்த பாதி எதிர்பாரா சங்கடங்கள் அணிவகுத்து வருகின்றன, கவனம் தேவை மதியத்திற்கு பிறகு. சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் சர்ச்சை, கிட்டத்தட்ட ஒரு சண்டை என்றே வைக்கலாம். சில உறவுகளில் விரிசல் கூட ஏற்படலாம். மறுபாதி அது சீராகும். எனவே காலையில் முதற் பகுதியில் சற்று கவனம் வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக யோசித்து அந்த யோசனையின் விளைவாக வெற்றி வேண்டுமெனில் தேவையற்றதை களை எடுக்க வேண்டும் என்ற அறிவு உதயமாகி செயல்பட்டு நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் திறமை மட்டும் போதுமா? திறமை அவசியம்தான், இன்னொன்றும் அவசியம், நற்குணம், நேர்மை. இன்று திறமையும் இருக்கிறது, நேர்மையும் இருக்கிறது, எனவே காரியத்தில் வெற்றி.
விருச்சக ராசி அன்பர்களே, பலருக்கும் பயன்படும் ஒரு நல்ல விஷயத்தை நடத்திட முனைந்து கடும் முயற்சியும் திறமையும் காட்டி முடிவில் அது வெற்றி பெற்றதும் ஆனந்த கண்ணீர் வடிக்கும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, வெற்றி வேண்டுமா? எப்போதும் செல்லும் பாணியில் சென்றால் அது கிடைக்காது என்று புரிந்துவிட்டது. புதிய பாணியைத்தான் கையாள வேண்டும். கையாளுகின்றீர்கள். வெற்றி கிட்டியது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நன்மை நடக்கிறது. நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் கொண்டாடப்படுவீர்கள். ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். நல்லவன் உத்தமன் என்ற நற்பெயர் கிடைக்கும். இதற்கு மூல காரணமாய், ஆரம்ப காரணமாய் எது இருக்கும் என்று சொன்னால் உங்கள் உண்மையான தன்மையான பேச்சு. கும்பராசி அன்பர்களே, இன்று சற்று வித்தியாசமான நாள்தான். கற்க வேண்டிய ஒரு புது பாடத்தை, எந்த பாடத்தை கற்றால் உங்கள் நிலை மிக மிக உயருமோ அந்த பாடத்தை நீங்கள் கொஞ்சம் நஷ்டப்பட்டு கற்றுக்கொள்வீர்கள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடித்தார் போல் ஒரு சிறு கஷ்டம், அதனால் பெரும் வரவு இன்று உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களே, இன்று புண்ணியம் உங்கள் கணக்கில் கூடுதலாக ஒன்று சேருகிறது. இதுவரை இருந்த புண்ணியத்தோடு இன்று ஒரு புண்ணியம் சேருகிறது உங்களுக்கு. எப்படி? தர்ம காரியம் ஒன்றை மனமுவந்து நீங்கள் செய்வதால், மனம் கஷ்டப்பட்டு செய்திருந்தால் கிடைக்காது, விரும்பி செய்வதால் இந்த புண்ணியம் இன்று கூடவே சேருகிறது உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.